الله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك هم المؤمنون حقا، لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவின் பயானின் தலைப்பாக குர்ஆன் கூறும் உண்மை மூமின் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை சிறந்த படைப்பினமாக படைத்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் மனிதனுடைய படைப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்லுகின்றான்: وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا. அனைத்து படைப்பினங்களை விட சிறந்த உயர்ந்த படைப்பினமாக மனித படைப்பினத்தை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
சிறந்த படைப்பினமாக படைத்தேன் என்று சொல்லுகின்ற அதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான் என்று சொல்லுகின்றான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான் என்று சொல்லுகின்றான். அப்போ ஒரு இடத்திலே அல்லாஹ் தஆலா மனிதன் சிறந்தவன் என்று சொல்லுகின்றான், இன்னொரு இடத்திலே மனிதன் நஷ்டவான் என்று சொல்லுகின்றான். அப்போ நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு இடத்திலே மனிதனை சிறந்த என்று சொல்லிவிட்டு இன்னொரு இடத்திலே நஷ்டவான் சொல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித இனத்தை, மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கின்றான். குர்ஆன் ஷரீஃபில் நாம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்க்கின்ற பொழுது மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது மூன்று வகையான மனிதர்களை அல்லாஹ் குறிப்பிடுவார். குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆரம்பத்தில் நாம் பார்க்கின்றோம், மூன்று வகையான மனிதர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். ஒன்று, வெற்றி பெறக்கூடிய மனிதர்கள், முஃப்லிஹூன் என்று சொல்லுகின்றார். இன்னொரு வகை அவர்களுக்கு அதாபுன் அதீம், நரக வேதனை இருக்கின்ற சொல்லுகின்றார். இன்னொரு சாரார் எப்படி சொல்லுகின்றான், அவர்களுக்கு மிக கடுமையான வேதனை சொல்லுகின்றார். அப்ப அந்த மூன்று சாரார் யார்? வெற்றி பெறக்கூடியவர்கள், அப்படி என்றால் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள், அவர்கள்தான் மோமின். தண்டனைக்குரியவர்கள், நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள், அவர்கள் காஃபிர். நரகத்திலும் மிக கடுமையாக தண்டிக்கப்படுபவர்கள் முனாஃபிக். இப்போ இந்த மூன்று வகை குர்ஆன் ஷரீஃபில் பார்த்தால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தால் இந்த மூணு பேரை பற்றி அல்லாஹ் அடிக்கடி சொல்லிட்டே வருவான். ஒன்று மோமினை பற்றி சொல்லுவான், அல்லது காஃபிரை பற்றி சொல்லுவான், அல்லது முனாஃபிக்கை பற்றி சொல்லுவான். இப்படி சொல்லுகின்ற பொழுது மோமின் தான் வெற்றி பெறக்கூடியவன் என்று அழுத்தமாக அல்லாஹ் சொல்லுவான். இதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி சொல்லுகின்றார், வல அப்தும் மோமினுன் ஹைரும் மின் முஷ்ரிகின் வலவ் அஅஜபக்கும்.
முஷ்ரிக்கான ஒருவன் அவன் உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் அஅஜபக்கும் ஆச்சரியமானவனாக இருக்கின்றான். ஆச்சரியம் என்றால் என்ன? அவனுடைய பதவியை பார்த்து ஆச்சரியப்படுகின்றபடு, எவ்வளோ பதவி இருக்கிறான்பா, அல்லது செல்வாக்கிலே அவன் உயர்ந்தவனாக இருக்கின்றான், எவ்வளோ பெரிய செல்வாக்கு படைத்தவன், அல்லது பதவியிலே செல்வத்திலே எந்த விதத்திலும் அவன் பார்க்கின்ற பொழுது ஆஜபக்கும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், முஷ்ரிக்கான ஒருவன் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். செல்வத்தால், பதவியால், அதிகாரத்தால், ஆட்சியால். அவனை விட வல அப்து முஃமினுன் ஹைருன், ஒரு சாதாரண மோமினான அடிமை அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறார்கள், உலகத்திலேயே மிக செல்வம் படைத்த, செல்வாக்கு படைத்த, அதிகாரம் ஆட்சி படைத்த முஷ்ரிக் காஃபிர் உலகம் முழுவதிலும் அப்படி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்னால் ஒரு மோமின் ஈமானுடையவன் அவர்கள் அனைவரை விட சிறந்தவன் அல்லாஹ்விடத்தில் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன காரணம் என்றால், ஹதீஸிலே வருகிறது, இந்த உலகம் இருக்கிறதே, இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது, நிலைத்திருப்பது, அழியாமல் இருப்பது மூமினை கொண்டுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கியாமத் எப்போது வரும், உலகம் எப்போது அழியும் என்றால், இந்த உலகத்திலே ஒரு மூமின் கூட இல்லாத பொழுது உலகம் அழிந்துவிடும். ஒரே ஒரு மூமின் மட்டும் இருக்கின்றார் என்று சொன்னால் உலகம் அழியாது. அந்த ஒரு மூமினுக்காக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை நிலைப்படுத்தி வைத்திருப்பார், இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருப்பார். அப்போ அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லானவன் ஒரு மோமின் என்று குர்ஆனும் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்போ நம்ம பயானுடைய தலைப்பு நான் சொன்னேன், குர்ஆன் கூறுகின்ற உண்மையான மோமின். மோமின் என்று சொன்னால் வெறும் பெயரளவில் அல்ல, குர்ஆன் யாரை உண்மையான மோமின் என்று சொல்லுகின்றது. உண்மையான மோமினுக்கு தான் அல்லாஹ்விடத்திலே மதிப்பு மரியாதையும் இருக்கிறது, அவனுக்கு தான் அல்லாஹ்விடத்திலே கண்ணியம் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், முஃமினூன ஹக்கா. நான் ஆரம்பத்திலே தங்களுக்கு முன்னால் ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா.
மோமினான உண்மையில் மோமினானவர்கள் அவர் யார் என்றால், இந்த ஆயத்தில் எல்லாம் சொல்லுகின்றார். அன்ஃபால் என்ற சூறாவிலே இரண்டாவது ஆயத்தில் எல்லாம் சொல்லுகின்றான், உண்மையான மோமின்களுக்கு சில தகுதிகள் இருக்கிறது. இந்த தகுதி இருந்தால் மட்டுமே அவர்கள் உண்மையான மோமின்கள். அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து இருக்கிறது, பாவமன்னிப்பு இருக்கிறது, அவர்களுக்கு கண்ணியமான ரிசுக் இருக்கிறது சொல்லுகின்றார். இந்த மூன்று தகுதிகள் இருந்தால் மட்டும்தான் அவன் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மையான மோமின் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அந்த மோமின் மூன்று தகுதிகள் என்னவென்று சொன்னால், ஒன்று கல்பு சம்பந்தப்பட்டது, உள்ளம் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது உடல் சம்பந்தப்பட்டது. மூன்றாவது பொருள் சம்பந்தப்பட்டது. முதலாவது கல்பு, உள்ளத்தில் ஈமானுடைய பிரதிபலிப்பு ஏற்பட வேண்டும். அவருடைய உள்ளத்திலே ஈமானுடைய பிரதிபலிப்பு எப்படி அல்லாஹ் சொல்லுகின்றான், இதா திக்ரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இந்த ஆயத்தின் சுருக்கம் என்று சொன்னால், எந்த மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். தவக்குல் என்று சொல்லப்படுகின்ற முழுமையான நம்பிக்கை, எல்லாம் அல்லாஹ் தான், அல்லாஹ்வினால் தான் எல்லாம் முடியும், அவன் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றேன், அவன் என்ன செய்தாலும் அதில் ஹைர் இருக்கும் என்று அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை வைப்பதோடு அல்லாஹ்வுடைய அச்சம் அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். எப்படி அச்சம்? நாம் நல்லது செஞ்சா அல்லாஹ் சந்தோஷப்படுவான், தப்பு செஞ்சா அல்லாஹ் தண்டிப்பான் என்ற உணர்வு எப்பொழுதும் உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதான் உள்ளம் சம்பந்தப்பட்ட ஈமானி பிரதிபலிப்பு. நல்லது செஞ்சா அல்லாஹ் சந்தோஷப்படுவான், சொர்க்கத்தை கொடுப்பான். தப்பு செஞ்சா பாவம் செஞ்சா அல்லாஹ் தண்டிப்பான், நரகத்தில் போடுவான் என்ற உணர்வு உள்ளத்திலே இருக்க வேண்டும். இது உள்ளம் சம்பந்தமான ஈமானி உணர்வு. இரண்டாவது, அல்லதீன யுகீமூன ஸலா, உடல் சம்பந்தமான ஈமானி பிரதிபலிப்பு. உடல் மூலமாக, உடல் உறுப்புகள் மூலமாக ஈமான் பிரதிபலிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு முழுமையாக நாம் வழிபட வேண்டும். அதில் முக்கியமாக தொழுகை. அல்லாஹ் சொல்லுகின்றான், யுகீமூன ஸலா, அல்லதீன யுகீமூன ஸலா. யுகீமூன் என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்டுவது, தொழுவது என்பதல்ல. யுகீமூன ஸலா, தொழுகை நிலைநாட்ட வேண்டும். தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு விளக்கம் தருகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள், அறிஞர் பெருமக்கள்.
விடாமல் தொழ வேண்டும், தொடர்ந்து தொழ வேண்டும். தொடர்ந்து என்னன்னாங்க, ஃபஜர் தொழணும், அப்புறம் லொஹர் தொழணும், அசர் தொழணும், மகரிப் தொழணும், இஷா தொழணும், ஜும்மா அன்னைக்கு ஜும்மா தொழணும். ஜும்மா அன்னைக்கு ஜும்மா தொழுதுட்டு நானும் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படிங்க? தினசரி 5 வேளை நேரம் தவறாமல் கலா இல்லாமல் 5 வேளை தினசரி தொழ வேண்டும். யுகீமூன ஸலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் 5 வேளை தொழுகையை தன் மீது கடமை என்று எண்ணி, ஐவேளை தொழுகை தொழுவது கடமை என்று உணர்ந்து அதை மதிப்பு கொடுத்து யார் தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்று சொல்லுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், மன் ஹாஃபத அலைஹா, மன் ஹாஃபத அலைஹா தகூனு லஹு நூரன் வ புர்ஹானன் வ நஜாத்தன் யௌமல் கியாமா. யார் தொழுகையை நேமமாக தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் நாளை மறுமையிலே மோமின் என்பதற்கு அது ஆதாரமாக இருக்கும். அவர் மோமின் என்பதற்கு பிரகாசமாக இருக்கும். அவர் முகத்திலேயே மோமினுடைய பிரகாசம் இருக்கும். பார்த்தோம் நல்லா தெரிஞ்சுக்கலாம், இவர் தொழுகையாளி அப்படின்னு சொல்லி இயற்கையாக பிரகாசம் ஏற்பட்டுவிடும். யார் நேமமாக தொழுகின்றார்களோ, விடாமல் தொழுகின்றார்களோ, ஹாஃபல தொடர்ந்து தொழுகின்றார்களோ, நேரத்தோடு நேரம் தவறாமல் தொழுகின்றார்களோ, அந்த தொழுகை அவர்களுக்கு நாளை மறுமையிலே அவர் மோமின் என்பதற்கு அது ஆதாரமாக இருக்கும். அவர் ஈடேற்றம் பெறுவதற்கு காரணமாக இருக்கும். அப்படி இல்லாமல் வமன் லம் யுஹாஃபில் அலைஹா, தொழுகின்றார், ஜும்மா ஜும்மாவுக்கு தொழுகிறாரு, நேரம் கிடைக்கும் போது தொழுகிறாரு, கஷ்டம் வந்தால் தொழுகிறாரு, தொழுகையில் பேணுதல் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் தொழுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றபடி தொழ வேண்டும் என்ற அந்த கடமை உணர்ந்து தொழவில்லை. நேரம் கிடைக்கும் போது தொழுவது, கஷ்டம் வந்தால் தொழுவது, சந்தோஷம் வந்தால் தொழுவது, ஏதாவது காரியம் நடக்கணும்னா தொழுவது, அவர் நேமமாக தொழவில்லை. வமன் லம் யுஹாஃபில் அலைஹா, தொழுகை நேமமாக தொழவில்லை என்றால் வகான யௌமல் கியாமதி மஅ ஃபிர்அவுன் வஹாமான் உபை இப்னு கலஃப், அவர் நாளை மறுமையிலே ஃபிர்அவுன், ஹாமான், உபை இப்னு கலஃப் என்ற அல்லாஹ்வுடைய எதிரிகளோடு நிப்பாட்டப்படுவார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அதனால்தான் யுகீமூன ஸலா, உள்ளத்திலும் ஈமான் பிரதிபலிக்க வேண்டும், உடலிலும் ஈமான் பிரதிபலிக்க வேண்டும். அதாவது அல்லாஹ்வுக்கு வழிபட வேண்டும், குறிப்பாக தொழுகை நியமமாக தொழ வேண்டும். மூணாவது பண்பு வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் கொடுத்தவற்றிலிருந்து, நமக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து, பொருளிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அப்போ இந்த மூன்று பண்புகள் இருக்கிறதே, இந்த மூன்று பண்புகளுக்கு முன்மாதிரி நாம் சஹாபாக்களிடத்திலே பார்க்கலாம். சஹாபாக்கள் இந்த மூன்று பண்புகளிலும் முழுமை பெற்றிருந்தார்கள். எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சர்டிஃபிகேட் கொடுக்கின்றார். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பையுன் அன் சிக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலா வ ஈதாயிஸ் ஸகா. அந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், தொழுகை நேரம் வந்து விட்டால் அவர்கள் தங்களுடைய அனைத்து விதமான காரியங்களை விட்டுவிட்டு, விவசாயம் இருந்தால் விவசாயத்தை விட்டுவிட்டு விடுவார்கள், வியாபாரம் என்றால் வியாபாரத்தை விட்டு விடுவார்கள், மற்ற காரியங்கள் செய்து கொண்டிருந்தால் விட்டு விடுவார்கள். பாங்கு சத்தம் கேட்டவுடன் அவர்கள் தொழுகைக்காக ஆஜராகிவிடுவார்கள். லா துல்ஹி திஜாரத்து வலா பையுன் அன் சிக்ரில்லா வ இகாமிஸ் ஸலா வ ஈதாயிஸ் ஸகா. அதே போன்று அவர்கள் தான தர்மங்கள் செய்வார்கள். என்ன காரணம்? அல்லாஹ் சொல்கிறார், யகாஃபூன யௌமன், அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்த காரணத்தினால் என்று சொல்லுகின்றார். அப்ப சஹாபா பெருமக்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, குறிப்பாக தர்மத்தை, தான தர்மத்தை அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்கள் சொன்னால், செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வோ ரசூலோ சொல்லிவிட்டால் உடனே அவர்கள் தர்மம் செய்ய. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு முறை அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்து இறக்குகின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது என்பது பெரிதல்ல, செலவு செய்றீங்க, ஆனால் சிறந்த தர்மம் எது என்றால், தர்மத்தில் சிறந்த தர்மம் என்னவென்றால் உங்களுக்கு பிரியமானதை செலவு செய்யணும். உங்களுக்கு அது தேவை இருக்கிறது, உங்களுக்கு அது விருப்பமாக இருக்கு, அதை நீங்கள் தானமாக கொடுத்தா அது தானத்தில் சிறந்த தானம். ஒன்று பொதுவாக தர்மம் செய்வது, 1 லட்ச ரூபா இருக்கு, ஒரு 1000 ரூபா தர்மம் செய்கிறோம்.
10-15 ட்ரெஸ் இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றோம். அப்படி இல்லை, உங்களுக்கு பிடிச்சமாக இருக்குது, இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, எப்பவுமே இந்த ட்ரெஸ் நான் விரும்பி போடுவேன், அந்த ட்ரெஸ்ஸை ஒருத்தர் கொடுக்குறாரு. விருப்பமானதை, எனக்கு விருப்பமான ஒரு பொருள், அதை தரமாக கொடுக்குறார். இப்போ அல்லாஹ் சொல்லுங்கன்னா, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமானதை கொடுத்தால் அது அல்லாஹ் தஆலாவுக்கு ரொம்ப சந்தோஷமானது. இப்போ அந்த ஆயத்து இறங்கிய பொழுது ஒரு சஹாபி வராங்க. அவங்க பேர் அபூ தல்ஹா. அவங்க மதீனா நகரத்திலேயே நிறைய தோட்டத்துக்கு சொந்தக்காரவர்கள். பேரிச்ச மர தோட்டம், நிறைய தோட்டம் இருக்கு அவங்ககிட்ட. நிறைய தோட்டம் இருந்தாலும் அதில் ஒரு தோட்டம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப விருப்பம் அவங்களுக்கு. எல்லா தோட்டத்தும் ரொம்ப விருப்பமானது. ஏன்னு சொன்னால் பள்ளிவாசல் பக்கத்திலே இருக்குது. எப்படி நம்ம நிறைய கடை இருக்குது, பள்ளிவாசல் பக்கத்திலே ஒரு கடை இருக்குன்னு வச்சுங்க, ரொம்ப விருப்பம். ஆனால் அப்பப்போ தொழு வந்துடலாம்ல. அது மாதிரி பள்ளிவாசல் பக்கத்திலேயே அந்த தோட்டம் இருக்குது. ரெண்டாவது, அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது, அதன் தண்ணீர் சுவையானது. எந்த அளவுக்கு சொன்னால் ரசூலுல்லாஹ் சில நேரத்தில் அங்கே போய் ஓய்வு எடுப்பாங்களாம். அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான், விருப்பமானதை கொடுக்க சொல்கிறான், எனக்கு இருக்கின்ற தோட்டங்களில் மிக விருப்பமானது இந்த தோட்டம், இதை நான் வக்ஃபு செய்து விடுகிறேன்னு சொல்கிறார். தான் சஹாபாக்கள். அப்போ சொல்ல வருவது என்னவென்றால், சஹாபாக்களிடத்திலே இந்த மூன்று தகுதிகளும் இருந்தன. எனவேதான் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான் என்று சொல்லியிருக்கின்றார். இன்னொரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். தர்மம் செய்கின்றோம், உதவி செய்கின்றோம் என்று சொன்னால், பொதுவாக தர்மம் செய்கின்றோம், உதவி செய்கின்றோம் சொன்னால், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ரொம்ப சந்தோஷப்படுறான். பொதுவாக நாம் தர்மம் செய்கிறோம், பாதிக்கப்பட்டவர்கள், உதாரணமாக இப்போ நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? கேரளா மாநிலத்தில் வயநாடு பாதிக்கப்பட்ட மக்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது மற்ற சாதாரண நேரத்தில் செய்கின்ற உதவிகளை விட பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கு ஒரு ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் அல்லாஹ் எவ்வளோ சந்தோஷப்படுறான்னு சொல்லி ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்க. ஒரு பெண்மணி ஒரு ஊருக்கு வெளியில் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கிணறு, அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு நாயை பார்க்குறாங்க. அந்த நாய் தாகத்தினால், தாகம் இருக்கு, அதுக்கு தண்ணி கிணத்துல இருக்கு. நாய் உள்ளே போய் இறங்கி சாப்பிட முடியுமா தண்ணியை? முடியாது. தாகத்தில் துடிக்குது. எப்படி தெரிஞ்சு அந்த பெண்ணுக்கு சொன்னால், அந்த இடத்துல கொஞ்சம் ஈரமாக இருக்குது தரை, அந்த ஈர தரையை வந்து நக்குது, தாகத்தாக முடியாமல். அப்போ இந்த பெண்மணிக்கு இறக்க வந்துருச்சு அது நாய் மேலே. ஆஹா, தாகத்தினால் நமக்கு தாகம் ஏற்பட்ட அவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த நாய்க்கு தாகமாக இருக்குது, கிணத்துல இறங்கி தண்ணி குடிக்க முடியாது என்று சொல்லி தான் அணிந்திருந்த ஷூவை கலட்டி, தான் அணிந்திருந்த அந்த துப்பட்டா இருக்குல்ல தாவணி, அதை கலட்டி அந்த ஷூவில் கட்டி கிணத்துக்குள்ளே விட்டு தண்ணி இறைச்சி, அந்த ஷூவில் தண்ணி வருது, கொஞ்சம் தண்ணி, அந்த தண்ணியை அந்த நாய்க்கு புகட்டுகின்றார் அந்த பெண்மணி. எப்படிங்க? பாதிக்கப்பட்ட நாய் தாகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பை உணர்ந்து கிணத்துக்குள்ளே இறங்க முடியல, தன்னுடைய ஷூவை கலட்டி அதன் மூலமாக தண்ணீர் இறைச்சி அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டினால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த ஒரு செயலின் காரணமாக அவள் வாழ்நாள் முழுதும் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அவள் நரகத்திற்கு செல்லக்கூடியவள். ஏனென்றால் அவள் ஒரு விபச்சாரி. ஹதீஸில் வருகிறது, விபச்சாரி. நரகத்திற்கு செல்வதாக இருந்த அவள் அந்த ஒரு சின்ன ஒரு அமல், பாதிக்கப்பட்ட அந்த நாய்க்கு உதவி செய்த காரணத்தினால் அல்லாஹ் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து அவள் சொர்க்கவாசி என்று தீர்ப்பளித்து விட்டார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தர்மம் செய்வதில் பொதுவாக தர்மம் செய்கின்ற பொழுது அது நன்மை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. பாதிக்கப்பட்ட நேரத்தில் தர்மம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த அடிப்படையில் கேரளா மாநிலத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நாம் எந்த அளவுக்கு உதவுமோ, ரெண்டு சும்மா காசு போட்டங்க போதுங்க அப்படி இல்லை, இருந்தால் இன்னும் போடுங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் எவ்வளோ உதவி செய்வோமோ என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். அப்போ இந்த மூன்று தகுதிகள் என்னதுங்கன்னா, ஒன்று அல்லாஹ்வுடைய அச்சம், இரண்டாவது தொழுகையை பேணுதல், மூன்றாவது தான தர்மங்கள் செய்தல். இந்த மூன்று தகுதிகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாயிக ஹுமுல் மோமினூன ஹக்கா, அவர்கள்தான் உண்மையான மோமின்கள். லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம் வ மகஃபிரத்துன் வ ரிஸ்குன் கரீம். அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே தரஜாக்கள், உயர்ந்த பதவிகள் இருக்கின்றன. வ மகஃபிரத்துன், அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்க இருக்கின்றான். வ ரிஸ்குன் கரீம், அவர்களுக்கு கண்ணியமான ரிஸ்கை கொடுக்க இருக்கின்றான். ரிஸ்க் என்று சொன்னால் அவர் சாப்பாடு மட்டுமல்ல, மனிதனுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்துமே நாங்கள் ரிசுக்கு தான். அப்போ நம்முடைய தேவைகள் எல்லாம் கண்ணியமாக நிறைவேற்றுகின்றான் என்று இந்த ஆயத்தை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் உண்மையான மோமினுக்கு இருக்கக்கூடிய தகுதிகளை பேணக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக, உறுதியான ஈமானை தந்தருள்வானாக, நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைவான முறையில் உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.